நல்ல குழந்தையே எத்தனையோ வேண்டுதல் என்னிடத்தில் இருக்கின்றது இடத்தில் இருந்தாலும் அதில் முதன்மையான வேண்டுதல் போது பெற்று நிற்கின்றது என் அன்பு குழந்தையே இந்த வேண்டுதலை உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டுமென்று உன் வராகி நான் இப்போது வந்திருக்கின்றேன் அம்மாவை கண்டவுடன் உனக்குள் நம்பிக்கை வந்து விட்டதல்லவா அம்மா ஏதோ ஒரு நல்ல செய்தியை தான் கொண்டு வந்திருக்கிறாள் என்று என் பிள்ளை ஒவ்வொரு நாளும் அவர்கள் வாழ்க்கையை கொண்டு வேண்டுதல்கள் பலவற்றை வைத்திருந்தாலும் சில வேண்டுதல்கள் அவர்கள் கேட்காமலேயே நிறைவேற்றிவிடும் ஒரு முறை கேட்டுவிட்டு இருந்தாலும் அந்த வேண்டுதலினுடைய வீரியம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அது உன் வாழ்க்கையில் அவசியமானதாக இருக்கும் பட்சத்திலும் அது நிச்சயமாக சர்வ நிச்சயமாக உனக்கு தெய்வத்தினால் நிறைவேற்ற கொடுக்கப்படும் அதுபோலதான் இன்றும் உன் வாழ்க்கையில் நீ வேண்டி நிற்கின்ற விஷயம் ஒன்று உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது எது சரி என் பிள்ளைக்கு எது சரி என்று நான் சொன்ன தான் என் பிள்ளை நீயும் என்னிடத்தில் கேட்டிருக்கின்றாய் அப்படியானால் அதனை உன் தர வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா என் பிள்ளையே இதற்கு மேலும் வேதனைப்படுத்துதல் உன் அம்மா நான் விரும்பவில்லை என் குழந்தையின் மகிழ்ச்சியை மட்டும் வேண்டி வந்திருக்கின்றேன் என் தங்க பிள்ளையே ஆயிரம் முறை ஒரு விஷயம் நடக்காமல் உனக்கு தோல்வியை கொடுத்திருக்கலாம் ஆயிரம் முறை என் பிள்ளை நீயும் இந்த தோல்வியை மட்டும் சந்தித்திருக்கலாம் ஆனால் ஒரு நாள் அது நிச்சயமாக உனக்கு நடக்கும் அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருந்ததல்லவா அந்த நம்பிக்கைக்கு பத்திரமாகத்தான் இந்த வராகி உனக்கான இந்த வாக்கினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன் என் பிள்ளை தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் உன்னை போட்டு புரட்டி எடுக்கும் போது தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் உனக்கு இது நட என்று சொன்ன போதெல்லாம் உன் மனதில் இருக்கின்ற ஒரு தைரியத்தை உன் மனதில் இருக்கின்ற இறைவின் மீது கொண்ட நம்பிக்கையும் இவை இரண்டும் என்றென்றைக்கும் நமக்கு நிச்சயமாக இதை கொடுக்கும் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்தால் போதும் அந்த எண்ணம் தான் என்று இந்த வராகியானவள் உனக்கு உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க மிக முக்கியமான காரணமாக நின்று கொண்டிருக்கின்றது என்பதையும் நீ மறந்து விடாதே என் பிள்ளை நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றும் என்று எண்ணாமல் எல்லாமே நமக்கானது என்று எண்ணும் என் குழந்தை எது கிடைக்கவில்லை என்று நினைத்து வருத்தப்படாமல் எது நம்மிடத்தில் இருக்கின்றதோ அதை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் போதும் அதுவே உன் வாழ்க்கையை உனக்கு இன்னும் நீ நினைத்ததை விட நல்லபடியாக மாற்றிவிடும் என் குழந்தை யாரை நம்பி நீ இந்த உலகத்திற்கு வந்தாய் யாரை நம்பி இந்த பிறவி எடுத்தால் யாராக இருந்தாலும் ஒரு கட்டத்திற்கு மேல் உன்னோடு தொடர்ந்து வர முடியாது அதனால் உன்னோடு இருக்கின்ற உன்னுடைய தைரியமும் உன்னுடைய நம்பிக்கையும் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கானதை பெற்று கொடுக்கின்றது என்பதை நீ முழுமையாக நம்பினாலே போதும் எந்த நேரத்திலும் என் குழந்தை இவர்களை எல்லாம் நம்புவதை விட உனக்கென்று உன் வாழ்க்கையில் உனக்கான முழுமையான சந்தோஷம் கிடைப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய நீ மட்டும்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளை உன் மன இந்த ஹராகி என்னிடத்தில் மட்டும்தான் இருந்து உனக்கான விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க கொடுக்கும் என்பதையும் முதலில் நீ மறந்து விடக்கூடாது தருவதற்கு நான் உன் தாயானவள் இருக்கின்றேன் என் குழந்தை நீ எப்போது உன்னுடைய வேண்டுதலில் தெளிவோடு இருக்க வேண்டும் வேண்டுதலை நேரத்திற்கு நேர் மாற்றி கொடுக்க கொண்டிருக்கூடாதல்லவா இந்த விஷயத்தை நீ தேவத்திடம் வைக்கின்றாயோ நிச்சயமாக கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு தானே நீ வைத்திருக்க வேண்டும் மாறாக கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை சமாளித்துக் கொள்கலாம் என்கின்ற எண்ணத்தோடு மட்டும்தான் அந்த வேண்டுதலை என்னிடத்தில் வைத்திருக்க வேண்டும் பட்சத்தில் நான் எப்படிப்பட்டாவது என் பிள்ளைக்கு இதை கொடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன் உன்னிடத்தில் வந்து சேரும்போது நீயோடு அதை பெரிதாக கண்டு கொள்ளாமல் விட்டுவிடக் கூடாதல்லவா அப்படி நீ செய்துவிட்டால் அம்மா உனக்கு அந்த வேண்டுதலை நிறைவேற்றப்பட்ட பாடுகள் எல்லாம் வீணாக போய்விடும் அல்லவா அப்படி இருந்தால் நீ அடுத்தடுத்து என்னிடத்தில் ஒரு விஷயத்தை கேட்கும் போது அதை தருவதற்கு உன் தாயானவள் எனக்கு எப்படி மனம் வரும் இந்த பிள்ளை உண்மையாகவே வாழ்க்கைக்கு நிலையானதுதான் கேட்கின்றதோ அல்லது வேண்டுமென்றே நம்மை சோதித்துப் பார்க்கிறதோ என்ற எண்ணமும் வந்து அம்மா உனக்கு முன்கூட்டியே சொல்கின்றேன் எந்த ஒரு வேண்டுதலை வைத்தாலும் சரி உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று நினைத்தாலும் சரி அதில் உறுதியோடு நிற்க வேண்டும் உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற எண்ணங்கள் ஒரு நாளும் மாறாமல் இருக்க வேண்டும் இது இதுதான் வேண்டும் என்கின்ற உன்னுடைய நிலைப்பாடு மாறாமல் இருக்க வேண்டும் ஆசைப்பட்டு கிடைத்த பிறகுதான் அடுத்ததை பற்றி யோசிக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும் நீ விரும்பியதை பெறுவதற்கு உன்னுடைய முயற்சிகள் எப்போதும் தெளிவானதாக இருக்க வேண்டும் எந்த நேரத்திலும் நாம் நமக்கான வேண்டுதலை மட்டும் நிறைவேற்றிக் கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் என் பிள்ளையே எத்தனை சோதனைகள் வந்தது எத்தனை தடங்கல்கள் வந்தது எல்லாவற்றையும் கடந்து என் பிள்ளை உன்னால் இதை தாண்டி வர முடியும் என்ற பக்குவமான எண்ணம் உன் மனதிற்குள் இருக்க வேண்டும் என் பிள்ளை நீ அப்படி மட்டும் இருந்து விட்டால் போதுமே வேறு எதுவுமே என் குழந்தை உன்னை பெரிதாக தீண்டிவிடாது வேறு எதுவும் உன்னை பெரிதாக பாதித்து விடக்கூடாது என் பிள்ளைக்கு இருக்கின்ற எண்ணங்கள் தான் இந்த தாயானவள் என்னை உன் வாழ்க்கையில் உனக்கானது கொடுக்க உன்னுடைய எண்ணங்கள் தான் இந்த அம்மாவை உன்னை தேடி வர வைத்திருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளை நேற்று நேற்றென்று இன்றொன்றுமான ஆசைகளை மனதிற்குள் வைத்துக் கொள்ளக் கூடாது எந்த ஒரு ஆசை உனக்கானது எந்த ஒரு வேண்டுதல் உன் வாழ்க்கையில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று என்பதில் எப்போதுமே நீ தெளிவாக இருக்க வேண்டும் என்றோ உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேற்றியிருக்கும் ஆனால் இன்று நான் உனக்கு அப்படி கொண்டு வந்திருக்கின்ற வேண்டுதல் எதை பற்றியது என்பதையும் நீ என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளைக்கு இது ஒன்றுதான் வாழ்க்கை என்று எண்ணி விட்டாய் இது மட்டும் கிடைத்தால் போதும் என்று நீ மனதார எண்ணத்தோடு வாழ்க்கையை தொடங்கி விட்டாய் இந்த விஷயத்தை மட்டும் எனக்கு கொடுத்து விட்டால் போதும் தாயே என்று என் முன்னால் ஒரு நாள் நீ கையேந்தி நின்றாய் இது கிடைத்தால் போதும் என்று என் பிள்ளை சந்தோஷம் எனக்கு வந்துவிடுமே என்று என்னிடத்தில் கேட்டு அந்த விஷயத்தில் நான் உனக்கு சர்வ நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன் என் பிள்ளையே காலம் உனக்கு சொல்லி கொடுத்த பாட நாம் ஆசைப்பட்டதை விட்டுவிடக்கூடாது நாம் விட்டுவிட்டோம் என்றால் அது வேறொருவர் கையில் அழகாக மாறிவிடும் யார் ஒருவர் எந்த ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்பட்டு அதை பெறாமல் செல்கின்றாரோ அது மற்றவர்களுக்கு மிக பெரிய பொக்கிஷமாக மாறிவிடும் அதனால் கிடைத்தது நல்லது என்று தெரிந்த பிறகும் அதை ஒரு நாளும் என் பிள்ளை நீ இழந்து துணிந்து நிற்காதே உனக்கானது எல்லாம் உன்னை சர்வ நிச்சயமாக வந்து சேரும் என்பதை உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை பொறுத்துதான் நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை பொறுத்துதான் அதனால் ஆசைகளின் மீது எப்போதுமே என் குழந்தை குறைவு வைக்காதே என் பிள்ளையே இதுதான் என்று ஆசைப்பட்ட பிறகு அதற்கான முயற்சிகளை தானே நீ சரியாக செய்திருக்க வேண்டும் வேண்டும் அதை எப்படி அடைய முடியும் என்றுதானே என் பிள்ளை நீ கொண்டிருக்க வேண்டும் அதை விடுத்து மேலும் மேலும் அந்த விஷயத்தில் உன்னுடைய மனநிலையை மட்டும் நீ மாற்றிக்கொள்ள கூடாதல்லவா அம்மா உனக்கு என்ன கேட்டாலும் என் குழந்தை தருவதற்கு தயாராக இருக்கின்றேன் என் பிள்ளையினுடைய ஆசைகளை நிறைவேற்றி தருவதற்காக தயாராக கொடுப்பதற்கும் நான் எப்போதுமே தயாராக இருக்கின்றேன் அப்படி இருக்கும்போது நீ மட்டும் உன்னுடைய எண்ணங்களை நான் தருவதும் நீ கேட்டதும் உன் வாழ்க்கையாக மட்டுமே உன்னுடைய மாறப்போகின்றது இவையெல்லாம் இனிமேல் என்றென்று உனக்காக மாறப்போகின்றது என் குழந்தை இனி என்னானாலும் இந்த வராயினுடைய அன்பை பெற்று உன்னுடைய வேண்டுதல் எல்லாவற்றையும் அடுத்தடுத்து ஒவ்வொன்றாக நிறைவேறும் உன்னுடைய நிலைப்பாட்டினை பொறுத்து உனக்கு முதலும் கடைசியும் நிச்சயமாக வந்து சேரும் உனக்கான வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க வந்திருக்கின்ற இந்த வராகினுடைய வாக்கை இதுவரையிலும் நம்பிக்கையோடு கேட்டிருப்பாய் ஆனால் சர்வ நிச்சயமாக இது உன் வாழ்க்கையில் நடப்பது உறுதி நீ கேட்டது என்னவென்று உனக்கு அறியும் அல்லவா என் பிள்ளையே அன்றி வேற யாராலும் இந்த வாழ்க்கை அவ்வளவு சுலபமாக இத்தனை கஷ்டங்களையும் தாண்டி கடந்து வந்திருக்க முடியாது உன்னுடைய இந்த வாழ்க்கையை கண்டு உன் அம்மா நான் பெருமைப்படுகின்றேன் என் குழந்தை நீ அடைந்த விஷயங்களை கண்டு கண்டு உன் அம்மா நான் நிச்சயமாக உன்னோடு சேர்ந்து நீ அடை சந்தோஷப்படுகின்றேன் இனியும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை மட்டும் கொடுக்கும் என்று நம்பிக்கையோடு இரு என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போது முழுமனதோடு உண்டு ஓம் வராகி தாயே போற்றி போற்றி